நன்றி. நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து முணமணன சொல்லும் மந்திரம் ஏதடா நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று சித்தர்களுடைய பாடல். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தி, ஒரு கல்லை பார்த்து கடவுள் என்று நாதன் என்று சுத்தி வந்து முணமணன்னு மந்திரம் சொல்லி பூ போடுறோம். ஆனா என்ன சொல்றாரு? நாதன் உள்ளிருக்கையில்ங்கிறார். நமக்குள்ளே இருக்காரு கடவுள், எங்கும் இல்லை. மனத்தகத்தான் வாக்கில் உள்ளான் தலைமேலான் எண்ணத்தில் இருக்கிறான். எண்ணுகிற எண்ணத்தில் இறைவன் இருக்கிறான். அப்புறம் ஏன் கோயிலுக்கு போகணும்? பசு மாடுல இருந்து பால் கிடைக்குது. பசுமாடு தான் பால் கொடுக்குதுங்கிறதுக்காக கொம்பை பிடிச்சி இழுத்தா வருமா?
ஆஹா, வராது.
வாழை பிடிச்சி இழுத்தா வருமா? பாலை எங்கே கறக்கணுமோ அங்கே தான் கறக்கணும். அது போலதான் அருள் மின்சாரமாகிய இந்த இறைவனுடைய திருவருள் இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அப்படிப்பட்ட அருள் மின்சாரத்தை குவித்து வைக்கக்கூடிய இடம்தான் ஆலயம். அதே போல இந்த மின்சாரத்தை பாருங்க, எங்க இருக்கு மின்சாரம்? அதுக்குன்னு ஒரு கம்பி தேவைப்படுது இங்க இருந்து அங்கே கடத்துறதுக்கு.
ஆமா.
இன்னைக்கு யாகசாலை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணும்போது பாருங்க, யாகசாலையிலிருந்து கோயில் கருவறை வரைக்கும் தர்ப்ப கயிற்றினாலே செய்யக்கூடிய ஒரு கயிறு கட்டி இருக்கும். ஏன் இங்க இருந்து அந்த மந்திரத்தினால் பஞ்சபூதம் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் என்ற பஞ்சபூதத்தினால் ஆன மந்திர யந்திரத்தினால் அந்த சக்தியை கருவறைக்கு கொண்டு போய் சேர்க்கும். இது இதெல்லாம் பெரிய வித்தியா சிறப்பான விளக்கங்கள் இருக்கிறதுக்குள்ளே. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஆன்மீகம் நம்மளை எல்லாம் நல்ல நெறியோடு வளர்த்தது, வளர்த்து கொண்டிருந்தது.